அருட்பெரும் ஜோதி. தை 12 வாஸ்து பகவான் கண் விழிக்கின்றார். ஆம், நாளை ஜனவரி 25ஆம் தேதி வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நன்னாள் பொன்னாள். வருடத்தில் 5 நாள் வாஸ்து பகவான் கண் விழிப்பதாக ஐதீகம். அந்த நாளில் நம்ம வீட்டில் வாஸ்து பகவானை வழிபாடுகளை செய்வதோ, வாஸ்து பகவானுக்குரிய மந்திரங்களை ஜபம் செய்வதோ நம்ம வீட்டில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி தரும். நாளை நீங்கள் நான் இப்போது சொல்லக்கூடிய மந்திரங்களை மனமாற வழிபாடுகளை செய்யுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் கையில் முழுமையான பரிகார வழிபாடை செய்கிறது நம்மளோட மெயின் சேனலில் போட்டிருக்கோம். அந்த முழு வீடியோவை பார்த்து நீங்கள் செய்யலாம். இதை செய்ய முடியாதவங்க காலையில் எந்திரிச்ச உடனே தலைக்கு குளிச்சுட்டு கையில் நவதானியத்தை வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நவதானியத்தை கையில் வச்சுட்டு ஓம் சக்தி கணபதியே துணை, ஓம் சக்தி கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லணும் முதல்ல. அதற்கப்புறம் ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத் என்கின்ற வாசு பகவானுக்குரிய மூல மந்திரத்தை 27 முறை சொல்லணும். அதுக்கடுத்த மந்திரம் ஓம் வாசு புருஷாய வித்மகே யோகராஜாய தீமகி தன்னோ வாஸ்து பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் வாசுபானுக்குரிய செல்வ வசிய வாஸ்துபகவானுக்குரிய செல்வ வசிய மந்திரம் ஓம் யோக தேவாய நம, ஓம் பூமிகாராய நம, ஓம் சக்திதாராய நம, ஓம் சிவபுத்திராய நம, ஓம் கிரகலட்சுமி அனுகிரகாய நம, ஓம் கிருஷ்ணங்காய நம, ஓம் சீக்கிர வரப்பிரதாய நம, ஓம் சர்வகுண சமப்பாய நம, ஓம் தோஷ நிவர்த்திகாய நம, ஓம் பாக்கிய விருத்திகராய நம, ஓம் விஷ்ணு பக்தையே நம, ஓம் வாஸ்து புருஷாய நமோ நம. இந்த மந்திரங்களை 27 முறை சொல்லணும். சொல்லிட்டு அந்த நவதானியத்தை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய எறும்புகளுக்கோ மீனுகளுக்கோ பறவைகளுக்கோ போட வேண்டும். குருஜி வேகமாக சொன்னதில் என்னால் நோட் பண்ண முடியல அப்படின்னா பொறுமையாக வீடியோ ப்ளே பண்ணி நோட் பண்ணிக்கங்க. இன்னும் டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா நம்மளோட டெலகிராம் லிங்க்லையோ அல்லது வாட்ஸ்அப் நம்பர்லையோ தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அனுப்பி விடுகிறோம். பயன்படுத்துங்கள். வாஸ்து நாளில் இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், அல்லது உங்கள் நல்ல வீட்டில் ஒரு நிம்மதி கிடைக்கும், வீட்டில் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை நீங்கள் உருவாக்க முடியும். அதை உருவாக்குவதற்கு இதை நான் அனுப்பியிருக்கேன், மறக்காம செய்யுங்கள். வருடத்தில் 5 நாள் வரும். இந்த 2025 நாள் 25ஆம் ஆண்டு வரக்கூடிய முதல் வாஸ்து நாள் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வளம் நலம் ஐஸ்வர்யம் உங்களுக்கு பெருகும், பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.